இப்படி அழகாக அற்புதமாக இடத்தை வர்ணித்துக் கொண்டிருக்கலாம். இருந்தாலும் கூட அடதற்கு மரங்களும் அழகான சோலைகளும் வானத்தை துரத்துகின்ற வண்ண மேகங்களும் ஓரி நீர் ஓரி முதுகின்ற பூக்களும் கணிகன்ற கால ஓசையும் கண்ணை கொண்ட அழகு மலைகளையும் பார்க்கின்ற பொழுது
இல்ல இல்ல இல்ல. ஆ வாசியா.
நாராக என்ன ஒண்ணுமே புரியலன்னு ஐயா கொஞ்சம் படிச்சு விட்றவங்க ஐயா அன்பு கொடுக்குறாங்க. அன்புள்ளதுக்கு இந்த வெளிச்சத்தில் நின்று கண்ணெல்லாம் சரியா தெரிய மாட்டேங்குது, வேற ஒன்றும் இல்லை. ஐயா போயிட்டாரா? சரி, அப்போ நான் யோசனை பண்ணி சொல்லி அனுப்புறேன், படிச்சு சொல்லி அனுப்புறேன். அன்பை கொடுத்து பெருமை சேர்த்த அன்புள்ளதுக்கு நன்றி. நன்றி கலந்த வணக்கம். நிறைய திரட்டி வைத்து பார்க்கின்ற பொழுது வடதற்கு மரங்கள் அழகான சோலைகள் வானத்தை துரத்துகின்ற வண்ண மேகங்கள் ஊரில் நீர் ஒரு குதிர்கின்ற பூக்களும் அற்புதமான இந்த குறிஞ்சி நிலத்தை பார்க்கின்ற பொழுது ஆண்கள் உழுது பயிரிடுவதும் பருவமடைந்த பெண்கள் திணைக்காவல் புரிவதும் வழக்கம். அற்புதமான இடம். இடத்துக்கு என்ன பேரு? குறிஞ்சி நிலம்னு பேரு. இதெல்லாம் என்ன மரம் யாருக்காவது தெரியுதா? என்னையா நம்மளுக்கு சரி, இந்த மரம் எல்லாம் என்ன மரம்னு கேட்கிறேன்.
சந்தன மரம்.
புங்க மரம், புளிய மரம், சரி, ஆலமரம், அரச மரம். சந்தோஷம் தான். அற்புதமா சொன்னார். புங்க மரம், புளிய மரம், ஆலமரம், அரச மரம். இந்த ஆலமரத்துக்கும் அரச மரத்துக்கும் மகிமை நிறைய இருக்கு. நம்ம வீட்டில் ஒரு மாடு கண்ணு போட்டுச்சுன்னா இந்த இளங்கொடிங்கிற நச்சுக்கொடி இருக்கு பத்தியில, அதை கொண்டு போய் எங்கே கட்டுறோம்? ஆலமரத்தில். அது ஏன்னா கொண்டு போய் ஆலமரத்தில் கட்டணும்? தெரியலையா? அப்ப ஏன் கட்டி? அதுக்காகத்தானா? ஆஹா, என்ன அற்புதமான விஷயம். சரி, இது ஒரு வகையில் இருக்கட்டும். இந்த மர வகையில ஆண் மரம் பெண் மரம் ஏதாவது இருக்கா? அப்ப இருக்கா? ஏதாவது இருக்கா?
ஆமா, பனை மரம் இருக்குல்ல.
என்ன விவசாயம் பண்றவங்க உங்களுக்கு இத என்ன என்ன மரம்? அது என்னடா நொங்கு மரம்? போச்சா எல்லாம்? ஆண் மரம் பெண் மரம்னா எந்த மரம் சொல்றான்?
பனை மரம்.
அதுக்கு பனை மரம்னு பேர். என்ன நொங்கு மரம்னா நொங்கு மேல காய்ச்சிச்சுன்னா நொங்கு மரம் அது. பனை மரம். இந்த பனை மரத்துல மட்டும்தான் ஆண் மரம் பெண் மரம். இதானே. எனக்கு என்ன சந்தேகம்னா, ஒரு வேப்ப விதையை நட்டு வச்சோம்னா என்ன மரம் வரும்? ஒரு புளிய விதையை நட்டு வச்சோம்னா இந்த பனை மரம் சொல்றாங்கல்ல, எதை நட்டு வச்சா பனை மரம் வருது? விதை ஒண்ணு தானே, பணம் கொட்டைங்கிற ஒரு விதை தான். இதுல எப்படி ஆண் மரம் பெண் மரம் வருது? ஏன் பேசாம உட்காந்துருக்கீங்க? எப்படி வருது?
ஆஹா, ரொம்ப சந்தோஷம் ஐயா.
இளங்குடி கீழே கட்டின ஆலமரத்தில் கூட கட்டுறோமா? இளங்குடிய இல்லையே, பாலமரத்தில் கட்டுறோம், பாலமரத்தில்.
ஆமா, அதெல்லாம் தவறு. நீங்க செஞ்சா அது தவறு, அது தெரிஞ்சுக்கணும் முதல்ல. கொண்டே பாலை மரத்தில் கட்டினா பாலை மரத்தில் தான் நம்பிக்கையா? அதெல்லாம் தவறான விஷயம். இன்னைக்கும் தை மாதம் 1ஆம் தேதி, நல்லா தெரிஞ்சுக்கணும். தை மாதம் 1ஆம் தேதி இங்க உட்காந்துருக்க ஆம்பளை அத்தனை பேரும் பொங்க பூங்குற அந்த பொங்கப்பூ, ஆவாரம்பூ, மா இலை, இதை மூணையும் வயல்லையும் வீட்டில் வைக்கிற வழக்கம் உண்டா? வைக்கிறோமா இல்லையா? வயல்ல கொண்டு போய் எங்கே வைக்கிறோம்? வைக்கிறீங்களா? இதை ஏன் கொண்டு போய் வயல்ல சனி மொழி வைக்கிறீங்க சொல்லுங்க பார்ப்போம். ஏய்யா வைக்கிறியா? சொல்ல, எதுக்கு வைக்கிறியா?
வைக்க சொன்னாங்க, வைக்கிறாங்க.
ஒரு விஷயம் தெரியுமா? முதல்ல இந்த நாடகத்தை நீங்க ஏன் வைக்கிறீங்கிற விஷயத்தை முதல்ல தெரிஞ்சுக்கணும். நீங்க 40 வருஷமா நடத்துங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. முதல்ல இந்த நாடகத்தை நம்ம ஏன் வைக்கிறோம்? முருகனுக்கு மாலை ஓட்டு, காலையில யாத்திரை, சைக்கிள் யாத்திரை. இந்த நாடகத்தை ஏன் வைக்கணும் தெரியுமா? காலையில கிளம்புற பொழுது மங்களகரமா சந்தோஷமா கிளம்பணும். மற்ற நிகழ்ச்சியோட வந்துருச்சு, அதெல்லாம் காசு கூட, நான் அதை குறை சொல்லலை, நடக்கிறத சொல்றேன். அந்த நிகழ்ச்சியெல்லாம் சரியா ஒரு 8 மணிக்கு ஆரம்பிச்சு 2 மணிக்கு முடிஞ்சிடும். அதான உண்மை, முடிஞ்சிடும். அந்த நிகழ்ச்சியை பார்த்த இந்த கூட்டத்தில் உள்ள ஒரு அம்மா இன்னொரு அம்மாவை வா வீட்டுக்கு போவோம்பா, 2 மணிக்கு நிகழ்ச்சி முடிஞ்சிடும், வா வீட்டுக்கு போவோம்பா. அதுக்கு அந்த அம்மா என்ன சொல்லுவா தெரியுமா? இன்னும் விடியலேம்பா. 2 மணிக்கு பொழுது விடியலேம்பா. அந்த விடியலேங்கிற வார்த்தை பொழுது விடியல் அர்த்தம் அல்ல, நம்ம வாழ்க்கையே இன்னும் விடியலேன்னு அந்த அம்மா வாயால சொல்லி முடிச்சுட்டா. ஆனா இந்த நாடகம் சரியா 10 மணிக்கு ஆரம்பிச்சு 5:30 மணிக்கு முடிகிற பொழுது அதே அம்மா விடிஞ்சிருச்சு வா வீட்டுக்கு போவோம்பா. 5:30 மணிக்கு பொழுது விடிஞ்சிரும். அந்த விடிஞ்சிருச்சுங்கிற வார்த்தை பொழுது விடிஞ்சதற்கு அர்த்தம் அல்ல, இந்த நாடகத்தை பார்த்த நம்ம வாழ்க்கையே நல்ல விதமா விடிஞ்சிருச்சு நம்ம வாயால சொல்லக்கூடிய வார்த்தை. அதனாலதான் இந்த நாடகத்தை வச்சு நீங்க பாக்குறீங்க, இல்லைன்னா பார்க்க மாட்டீங்க. ஒன்று தெரிஞ்சுக்கணும், இன்னைக்கு நல்ல விஷயம் சொல்றதுக்கு ஆள் இல்லை. ஒருவேளை நல்ல விஷயம் சொன்னா அதை கேட்கறதுக்கு ஆள் இல்லை. அந்த நிலையில நம்மெல்லாம் உட்கார்ந்துருக்கோம். இன்னைக்கு நம்முடைய கலாச்சாரமெல்லாம் பூமிக்குள்ள போக ஆரம்பிச்சிச்சோ அன்னைக்கே மனுஷன் வாழ்க்கை குறுகிருச்சு. இதுதான் உண்மையான விஷயம். அண்ணன் சொன்னார் பாலமரம், அதெல்லாம் தவறான விஷயம். பாலமரத்துல கட்டவே கூடாது, ஆலமரத்துல தான் கட்டணும். ஏன் ஆலமரத்துல கட்டணும்? அதுக்கு கதை இருக்கு. கதை இல்லாம நம்மளால எதையுமே செய்யல. விவரம் இல்லாம செய்வானா? ஒவ்வொன்றையும் விவரத்தோட செஞ்சான். ஆனா அந்த விவரம்லாம் அன்னைக்கு விவரமா இருக்கா அப்படின்னா சந்தேகம். அப்படிங்கிற ஒரு காரணத்தோடு அற்புதமான இடம், பெருமையான இந்த சோலை, இந்த இடத்தை பற்றி பார்க்கின்ற பொழுது இந்த இடத்தை வரையணும் அப்படின்னு மனசுக்கு ஒரு ஆசை இருந்தாலும் கூட நதியோர விதமான இந்த நாளை பார்க்கின்ற பொழுது.
எதுக்காக சனிமுள்ள பூ வைக்கிறோம்?
நதியோரோ நானும் வந்து நானும் கொண்டு நாட்டியமாடுது மெல்ல, நான் ஆனந்தம் சொல்ல. நதியோரோ நானும் கொண்டு நானும் கொண்டு நாட்டியமாடுது மெல்ல, நானும் ஆனந்தம் சொல்ல. நதியோரோ வெண்ணிலமேகம் மார்கொட்டியை விட்டு ஓடுவதென்ன, மலையை மூடுவதென்ன? வெண்ணிலமேகம் மார்கொட்டியை விட்டு ஓடுவதென்ன, மலையை மூடுவதென்ன? குளித்தானோ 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 சந்தன காடிருக்கு தேன் சிந்திட கூடிருக்கு, சந்தன காடிருக்கு தேன் சிந்திட கூடிருக்கு, சந்தன காடிருக்கு தேன் சிந்திட கூடிருக்கு. நீ வேண்டுமா நான் வேண்டுமா, நீ என்னை கைகளில் அல்ல நான் சொல்ல. நதியோரோ தேயிலை தோட்டம் நீ தேவதையாட்டம், மின்னுவதென்ன மலையை அள்ளுவதென்ன? தேயிலை தோட்டம் நீ தேவதையாட்டம், மின்னுவதென்ன மலையை அள்ளுவதென்ன? பறித்தூவோ பசும்புல்லே, பறித்தூங்கோ பசும்புல்லே, மின்னுது உன்னாட்டம் அந்த சித்திரை வெண்ணாட்டம், மின்னுது உன்னாட்டம் கொண்டாட்டம். யார் யாருக்கு ஊர்கோலம் காதலன் காதலி செல்ல நான் சொல்ல.
அப்படி அழகாக அற்புதமான இடத்தை வைத்துக் கொண்டுதான் இருந்தாலும் கூட அற்புதமான இடத்தை வைத்து பார்க்கிற பொழுது சித்தி என்பது எட்டு அணிமா மகிமா லகிமா கரிமா பிராப்தி பிரவற்றின அஷ்டமா சித்துக்களை பெற்ற முனிவர்களும் தவயோகி
சனிமலையில பூ வைக்க சொன்னாங்க சனிமலை பூ வைக்க காரணம் சொல்லுங்க சாமி. சனிமலையில பூ வைக்க சொன்னாங்க. அது காரணம் எதுக்காக வைக்கிறது?
அவசியம் சொல்லுவேன், அவசியம் சொல்லுவேன்.
ஆமாம் சாமி, சொல்லுங்க. சரி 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 சாமி, சரிங்க சாமி.
சரியா?
ஆ சரி.
மக்களுக்கு விவரம் சொல்லணும்.
ஆமாம் ஆமாம் சாமி.
எத்தனை வருஷமா அந்த விழா நடந்துட்டு இருக்கீங்க?
ஆ எல்லாம் ஒன்று 50 வருஷமா.
44 வருஷம் இந்த விழா நடக்குது. சரிதானே?
சரி சாமி.
முருகனுக்காக மாலை போட்டு விரதம் இருந்து முருகனா பார்க்க போறோம்.
ஆ
அதனால நான் இறைவன் படைத்த உலகையெல்லாம் மனிதன் ஆளுகிறான். அந்த மனிதன் வடித்த சிலையில் தான் இறைவன் வாழ்கின்றான். அப்ப இறைவனுக்கும் மனிதனுக்கும் தொடர்பு இருக்கு. கோயில் முருகன் கோயில் தானே அது? கோயில் ஓ விநாயகர் அங்கதான் மாலை போடுறது. விநாயகர் கோயிலுக்கு போறீங்கல்ல, அங்க போனா அந்த விநாயகரை நீங்க எப்படி சாமி கும்பிடுறீங்க? இந்த கையை ஒன்னா சேர்த்து நல்லா கவனமா கேட்டுக்கணும்.
சொல்லி கொடுங்க,
நான் தவறாக கதை சொல்லலை, நடக்கிறதை சொல்றேன்.
சொல்லுங்க.
ஒரு இஸ்லாமியர்கள் அவங்க ஆலயத்தில் போய் இப்படி சாமி கும்பிடுறாங்களா? ஒரு கிறிஸ்தவர்கள் அவங்க கோயில எப்படி சாமி கும்பிடுறாங்களா? நீங்க மட்டும்தான் ரெண்டு கையை ஒன்னா சேர்த்து சாமி கும்பிடுறீங்க. 44 வருஷம் அந்த விநாயகரையும் முருகனையும் இப்படி கும்பிடுறீங்களே, இந்த ரெண்டு கையை ஒன்னா சேர்த்து ஏனே சாமி கும்பிடணும்?
எவ்வளோ சொன்னாலும் கும்பிடுவான்.
இதெல்லாம் நீங்க பார்க்குற யூடியூப்ல வராது, வராதுன்ட்டேன். எவ்வளவு பெரிய தத்துவத்தை நம்மால் நமக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிட்டாங்க. இன்னைக்கும் கோயிலில் போய் இந்த ரெண்டு கையை ஒன்னா சேர்த்து நம்ம ஏன் சாமி கும்பிடணும் தெரியுமா? இறைவா, இந்த பிறவி கொடுத்த நீ, அங்கே உடைக்கிற தேங்காய் அத்தனைக்கும் கதை இருக்கு. இந்த பிறவி கொடுத்த நீ, இந்த பிறவியில நான் வாழ்ற வரைக்கும் எப்படி வாழணும் தெரியுமா? ரெண்டு கையை நீ தாண்டா எனக்கு கொடுத்த. இந்த கையோடைய தன்மை என்ன தெரியுமா? அசுத்தமானதை சுத்தம் செய்யக்கூடிய கை இதனுடைய தன்மை. நல்லதை கொடுத்து நல்ல விதமா வழிகாட்டக்கூடிய கை இதனுடைய தன்மை. என் வாழ்க்கையில நல்லது கெட்டது ரெண்டு இருக்கு. நான் நல்லதை வச்சு கெட்டதை தவிர்த்து இந்த பூமியில நான் வாழ்ற வரைக்கும் உன் அருளால நான் வாழணும்னா நீ படைச்ச இந்த ரெண்டு கையை ஒன்னா சேர்த்து நல்லதையும் கெட்டதையும் வச்சு வணங்கி உன்னை வழிபடுங்கிற காரணத்துக்காகத்தான் நம்ம ஆளு கோயிலில் போய் இந்த ரெண்டு கையை ஒன்னா சேர்த்து சாமி கும்பிடுறான். இல்லைன்னா கும்பிட மாட்டேன். அதை விட ஆத்தா ஒவ்வொரு கோயிலாக போய் விளக்கேற்றி சாமி கும்பிடுவா, என் குடும்பத்தை காப்பாற்று காப்பாத்துன்னு. இங்கே உட்காந்துருக்க ஆத்தா மரம் அத்தனை பேர்த்துக்கும் சொல்கிறேன், வீட்லையோ கோயில்லையோ விளக்கேற்றுறமே அதனுடைய தத்துவம் என்ன தெரியுமா?
அந்த தத்துவத்தை அம்மா சொல்கிற பொழுது குடும்பத்தினுடைய பெருமை உலகத்துக்கு தெரிஞ்சு போச்சு. ஒரு விளக்கு ஏற்றணும்னா அவசியம் 3 வேணும். விளக்குங்கிறது வீட்லையும் கோயிலையும் இருக்குது. அதை ஏற்றுறதுக்கு 3 தேவை. ஒன்று எண்ணெய், இன்னொன்று போடக்கூடிய திரி, இன்னொன்று தீ, தீ பற்ற வைக்கிற தீப்பற்றி தீ. இது மூணையும் கொண்டுட்டு போய் விளக்கேற்றுற பொழுது அம்மா சொன்னா, ஆண்டவனே முருகா விநாயகப் பெருமானே, இந்த விளக்கை ஏற்றுற பொழுதே இந்த விளக்கினுடைய மகிமையை உனக்கு சொல்லி நான் உன்னை வணங்குறேன்னா எண்ணெய் கொண்டு வந்தேன், திரி கொண்டு வந்தேன், தீ பற்ற வைக்கிற தீப்பட்டிங்கிற தீ கொண்டு வந்து விளக்கை எரிய விடுறேன். என் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு தெரியுமா? என்ன இருக்கு, திரி இருக்கு, தீ இருக்கு. என்ன திரி தீ, என்ன திரு தீ, என்ன திருத்தி, என்ன திருத்தி இந்த விளக்கேத்தி இந்த குடும்பத்துக்கு வாழ வர்ற பொழுதே அற்புதமான விஷயத்தை நான் சொன்னேங்கிற காரணத்துக்காகத்தான் அம்மா கோயில விளக்கேற்றுற மகிமை சொன்னேன். எத்தனை பேருக்கு இந்த விஷயம் தெரியும்? தெரியாது. சொன்னா தான் தெரியும். அதனால தான் நாடகத்தை வச்சு பார்க்க முடியாது. அற்புதமான ஒரு விஷயம் இந்த ஒரு காலத்தை உணர்த்தி வைத்து பார்க்கின்ற பொழுது அற்புதமான வர்ணிக்க அப்படின்னா தென்றல் காற்று, கொண்டல் காற்று, கோடை காற்று, வாடை காற்று, 4 திசையிலும் 4 வகையான காற்று. தென்றல் காற்று அப்படின்னா தெற்கேந்து வீசுறது. அதைத்தான் யார் சொல்றேன், நீங்க உட்கார்ந்து நீ அங்கே ஆரம்பிக்கணும். நான் கேள்வி கேட்டேன், நான் சொல்றேன். நீங்க சாப்பிட என்ன விஷயம் எவ்வளவு இருக்கு சொல்றேன். தெற்கேந்து வீசுச்சுன்னா சூர்யா தென்றல் காற்றுன்னு பேரு, வடக்கேந்து வீசுச்சுன்னா வாடை காற்றுன்னு பேரு, மேற்கேந்து வீசுச்சுன்னா கோடை காற்றுன்னு பேரு, கிழக்கேந்து வீசுச்சுன்னா அதுக்கு கொன்றல் காற்றுன்னு பேரு. இப்படி 4 திசையிலும் 4 வகையான காற்றோடு பூங்காத்த அற்புதமான என்னுடைய அருமை மைத்துனர் காரைக்குடி ஏ.கே. ராஜசேகரனுடைய இசையிலே அஞ்சாவதா இந்த பூங்காத்தை உள்ள கொடுக்கிற பொழுது பூங்காத்தே அந்த பொண்ணு கிட்ட ஒண்ணு சொல்லி வா, தனியா அவ இல்லாம நெஞ்சம் வாடுதே, பூங்காத்து திரும்புமா, நீ பாட்ட விரும்புமா, பாராட்ட மடியில் வச்சு தாளாட்ட எனக்கு ஒரு தாய்மடி கிடைக்குமா? அம்மா புள்ளைய தொட்டில போட்டு ஆறாரோ ஆறிராரோன்னு தாளாட்டினாலே ஏன் தெரியுமா? நீ யாரோ நான் யாரோ, எங்கேயோ பிறந்த உங்க அப்பா, எங்கேயோ பிறந்த உன் அம்மா ரெண்டு பேர்த்துக்கும் சேர்ந்து நீ பிறந்த என் புள்ள நம்ம வாழ்க்கையில எப்படி இருக்கணுங்கிற விஷயத்தை தாலாட்டு மூலமா அம்மா புள்ளைக்கு சொன்னா. இன்னைக்கு எந்த ஆத்தாவுக்கும் தாலாட்டு தெரியாது. புள்ளைய தொட்டில போட்டு புள்ள அழுதுச்சுன்னா என்ன கொடுக்குற? செல்லை தூக்கி கொடுக்குற. அன்னைக்கு அழுறதுக்காக பால் ஊட்டின தாய் அழுகையை நிப்பாட்டுறதுக்கு செல்லை தூக்கி கொடுக்குற நிலையில நம்ம உட்கார்ந்துருக்கோம். இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு நினைக்கிற பொழுது மனசுக்கு ரொம்ப வருத்தமாகவும் இருக்கு, வேதனையாகவும் இருக்கு. மலையோரம் வீசும் காத்து மனசோடு வாடும் பாட்டு கேக்குதா கேக்குதா? ஆராரோ பாடினாலும் ஆராரோ ஆகாதம்மா, சொந்தங்கள் தேடினாலும் அப்பா அம்மா மாதிரி உலகத்துல ஒரு பிள்ளைக்கு ஆதரவு யாரும் கிடைக்க மாட்டாங்க. பூங்காத்தே அந்த பொண்ணு கிட்ட பொண்ணு சொல்லியா தனியா அவ இல்லாம நெஞ்சம் வாடுதே.
அந்த பொண்ணு கிட்ட என்ன கொண்டு போ மனமோ அவ இல்லாம நெஞ்சம் வாடுது, அவ இல்லாம நெஞ்சம் வாடுது.
தென்மரக்காத்து வீசுற போது பணக்காரன்
பணக்காரன் வீசுற போது பணக்காரன் என்று பார்ப்பதில்லையே.
ஜாதி மதம் பார்த்து விட்டு ஒதுக்கவில்லை. இருக்கும் வீட்டிலே நல்ல செல்வம் இல்லை,
இருக்கும் வீட்டிலே நல்ல உள்ளம் இல்லை.
காவல் மீறி காதல் ஓடுது. வேண்டினால் வேண்டும் வரம் தருபவளே அம்மா, அம்மா. வேண்டினால் வேண்டும் வரம் தருபவளே அம்மா, அம்மா. எனக்கு ஒரு வரம் தருவாயா, எங்கள் எல்லோரையும் வாழ வைப்பாயா.
உங்கள் உறங்கிய போதும் திங்கள் உறங்கிய போதும் கண்கள் உறங்கிடுமா, காதல் கண்கள் உறங்கிடுமா, காதல் கண்கள் உறங்கிடுமா.
ஒன்று சேர்ந்த அன்பு மாறுமா, காதல் மாறி போகுமா? ஒன்று சேர்ந்த அன்பு மாறுமா?
கண்ணுக்குள் ஈரமில்லை, நெஞ்சுக்கு இரக்கமில்லை, ஆசைக்கு வெட்கமில்லை, அனுபவிக்க யோகமில்லை. பைத்தியம் தீர வைத்தியம் இல்லை, உலகில் எனக்கு நிம்மதி இல்லை. ராஜா என்பார், மந்திரி என்பார், ராஜ்யம் இல்லை, ஒரு ராஜ்யம் இல்லை, வாழ ஒரு உறவும் இல்லை, ஒரு பிரிவும் இல்லை. அந்தரத்தில் ஊஞ்சல் ஆடுகிறேன்.
ஒத்தையடி பாதையில புருஷன தூங்கையில, ஒத்தையடி பாதையில புருஷன தூங்கையில, ஒத்தையா போகுதம்மா என்னோட உசுறு உசுறு, எத்தனை வாடுதம்மா என்னோட மனசு.
ஓட்டியா? வாச கருவேப்பிலையே, மாமி பெத்த மல்லிகையே, ஊத குளிர் காத்து அடி ஊசி குத்துற போது உன்னை நினைச்சு தூக்கம் போச்சு போச்சு.
அரங்கம் தான் உறங்க அருகள் மீன் உறங்க, அரங்கம் தான் உறங்க அருகள் மீன் உறங்க, நான் உறங்க வழி இல்லையே நானே, நான் இருந்து கிடக்கிறேனே.
அன்பான சும்மா இல்லடா, அவ இல்லைன்னா யாரும் இல்லடா. தந்த பூமி பூமி காமி காமி.
அந்த வெள்ளி கிழமையிலே அம்மாவும் வாசலில் பாட்டெடுத்து பூத்தொடுத்து
எத்தனை முறை வெட்கப்படுவா எங்கக்கா, எத்தனை முறை வெட்கப்படுவா எங்கக்கா, எத்தனை முறை காப்பி கொடுப்பா எங்கக்கா. சேதி வருமே எண்ணி எண்ணி வீதி வழியே காத்திருந்தேன். சேதியும் வராது, உன் வராது, சேதியும் வராது, உன் அதிகம் வராது.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி, பூத்திருந்து பூத்திருந்து பூமிகள் நோகுதடி, முத்து வாங்க சேர்த்து வச்ச ஆசைகள் வேகுதடி, நீ இருந்து நான் நினைச்சா அமைதியாகுமடி. காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி.
ஆண்டவனை பார்க்கணும், அவனுக்கு ஊத்தணும், அப்பதான் கேள்வி கேட்கணும். சர்வேசா தலையெழுத்து இந்த மொழியடா, ஓ தப்பிச்செல்ல என்ன வழியடா.
பெண்களுக்கு தெரியுமா பாட்டு, பெண்களுக்கு தெரியுமா பாட்டு, கேட்டு ஒரு மெட்டு போட்டு காட்டு, பெண்களுக்கு தெரியுமா பாட்டு.
கிச்சிலு சம்பா குத்தி எடுத்து பொச்ச குழம்பு வச்சு எடுத்து அம்மாடி உனக்காகத்தான். உச்சி மலை காத்துல உச்சந்தல வேர்க்குது, மஞ்ச முள மாமக மல்லுக்கடை பார்க்குது, பச்சை புள்ள மனசு தான் தண்ணி வச்சு பசிய தீர்க்கவா.
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பால இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்றாக.